கனத்த இதயத்தோடு biggboss 8வது சீசனில் இருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார் kamal. 3 காரணங்களுக்காக விலகியுள்ளதாக இப்பொழுது விஜய் டிவி தரப்பில் இருந்து கூறப்படுகிறது. kamal தொடர்ந்து படங்களில் பிஸியாக நடித்து வருகின்றார். kamal தற்போது நடித்து முடித்த படம் கல்கி, நடித்துக் கொண்டிருக்கும் படம் தக் லைஃப், நடிக்கப் போகும் படம் அன்பறிவு மாஸ்டர்கள் இயக்கும் படம். கல்கி 2ஆம் பாகம் மற்றும் அன்பறிவு படம் என அடுத்தடுத்து நடிக்கவிருக்கிறார். இந்த 3 காரணங்களுக்காகவும் தான் kamal biggboss வேண்டாம் என விலகிவிட்டார். மற்ற மொழிகளை விட தமிழில் மட்டும் தான் biggboss செம்ம ஹிட் ஆனது. இதற்கு காரணம் kamal இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதுதான். கமலின் அனுபவம், திறமை, விட்டுக் கொடுக்காத நேர்மையான பேச்சு என அனைத்திலும் பிரித்து மேய்பவர் அவர். அவரால் தான் இந்த biggboss நிகழ்ச்சி இந்த அளவிற்கு சக்சஸ்ஃபுல்லாக நடந்தது. இப்பொழுது kamal விலகியதால் 3 பேருக்கு விஜய் டிவி வலை விரித்து வருகின்றது. ஆனால் kamal போல் வேறு யாராலும் இந்த அளவு சிறப்பாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க முடியாது என்பதும் அனைவரும் அறிந்ததே. சூர்யா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க விஜய் டிவி சூர்யாவிடம் அணுகியுள்ளது. ஆனால் வெளிப்படையாக அவர் மறுத்துவிட்டார். ஒரு பெரும் தொகையை காட்டிக்கூட விஜய் டிவி ஆசையை கிளப்பியுள்ளது. தொடர்ந்து படங்களில் நடிப்பதால் சூர்யா வேண்டாம் என மறுத்துள்ளார். சிம்பு இரண்டாவதாக விஜய் டிவி ரூட் போட்டது சிம்புவுக்கு தான். சிம்பு இதில் டபுள் மைண்டில் இருக்கின்றார். இப்பொழுதுதான் அவருக்கு படங்கள் கைகூடி வருகிறது. படங்களில் நடிக்கும் வாய்ப்பே போதும், விட்டுவிட வேண்டாம் என யோசிக்கின்றார். அதனால் அவரும் biggboss வாய்ப்பை நிராகரித்து விட்டார். vijaysethpathi மற்றும் parthiban. அநேகமாக vijaysethpathi இதை கையாளுவார் என்று தெரிகிறது. vijaysethpathi ஒரு குறிப்பிட்ட நாளையும் நேரத்தையும் ஒதுக்குவதாக விஜய் டிவியிடம் பேசி வருகின்றார். அவர் இல்லாத பட்சத்தில் இயக்குனர் பார்த்திபனிடமும் பேசி வருகிறது விஜய் டிவி.